Nellai மாவட்டத்தில் வருவாய்த்துறையை சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், வருவாய்த்துறை ஊழியர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க, விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிஷ்மா மோனிஷா, துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலகங்களில் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணையை உடனேயே வெளியிடப்பட வேண்டும். இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற அரசாணை அடிப்படையில் விதிக்கப்பட்டிருந்த ஆணையை உடனடியாக வெளியிடப்பட வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அலுவலர்களின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலருக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் வழங்கிட வேண்டும் ஆகிய உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கம் சார்பாக இன்று ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகர்களில் உண்ணாவிரத போராட்டம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி Nellai மாவட்டத்தில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, திசையன்விளை, ராதாபுரம், சேர்மாதேவி, அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட 8 தாலுகா அலுவலகங்களில் சுமார் 400 ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் இந்த தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இவர்கள் அனைவருமே Nellai மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தாலுகா அலுவலகம் முன்பாக தங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை சற்று முன் அவர்கள் துவங்கியுள்ளார்கள். கிட்டத்தட்ட இந்த போராட்டத்தின் காரணமாக Nellai மாவட்டத்தில் சான்றிதழ் வழங்குதல் மற்றும் பட்டா மாறுதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளுமே ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. இது மாவட்ட தலைநகரங்களில் உள்ள தாலுகா அலுவலகத்தில் இந்த போராட்டம் நடைபெற்று வருவதன் காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் மற்றும் 8 தாலுகா அலுவலகங்களிலும் இன்று பணிகளை முற்றிலுமாக புறக்கணித்து ஊழியர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் போது தமிழக அரசை கண்டித்து பல முறை தங்கள் தமிழக அரசிடம் இது தொடர்பாக தங்கள் கோரிக்கை வைத்து இதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால்தான் முதலாக இன்று ஒட்டுமொத்தமாக தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த கட்டமாக வருகின்ற 22ஆம் தேதி அனைத்து பணியாளர்களும் தங்கள் பணிகளை புறக்கணித்துவிட்டு அலுவலக வாயில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது எனவும், வருகின்ற 27ஆம் தேதி முதல் காலை வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது எனவும் அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள்.